வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியனூடாக நாங்கள் பார்க்க போகிற விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சுண்டிக்குளம் தேசிய பூங்காவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பூங்காவானது தாவரங்கள் மற்றும் விலங்கினங்களை ஈர்க்கக்கூடிய வரம்பை கொண்டுள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். சுண்டிக்குளம் குளம் பகுதியளவில் சதுப்பு நிலங்கள் மற்றும் கடல் புல் படுக்கைகளால் வந்து சூழப்பட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து யூரோசியன் ஸ்பூன்பில் வர்ணம் பூசப்பட்ட நாரை மற்றும் சுருள் சாண்டை பைப்பர் போன்ற பல்வேறு நீர் மற்றும் நீர் பறவைகளுக்கு வாழ்விடத்தை வழங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் பறவை இனங்கள் தவிர வந்து சிறுத்தைகள், சோம்பல் கரடிகள் மற்றும் மான்கள் போன்ற பாலூட்டிகளும் வந்து குவளை மற்றும் உப்பு நீரில் வந்து முதலை போன்ற இனங்களும் வந்து பூங்காவில் உள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். யாழ்ப்பாணத்திலிருந்து சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவில் வந்து உள்ள சாலை வழியாக இந்த பூங்காவை வந்து அடையலாம். பயணம் சுமார் இரண்டரை மணி நேரமாக காணப்படுகிறது. அருகிலுள்ள விமான நிலையம் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையமாகவும் காணப்படுகிறது. கொழும்பு சுமார் முந்நூற்றி இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய இந்த பூங்காவுக்கு வந்து டாக்ஸி அல்லது பஸ்ஸில் வந்து செல்லலாம். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் சுண்டிக்குளம் தேசிய பூங்காவிற்கு வந்து விஜயம் செய்த சிறந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நவம்பர் மற்றும் பிப்ரவரி மாதங்களில் வந்து இடைப்பட்ட காலநிலையில் நீங்கள் செல்லலாம். அப்போது வந்து வானிலை வந்து வறண்ட மற்றும் இனிமையாக இருக்கிறது. இந்த நேரத்தில் வந்து பூங்கா புலம்பெயர்ந்த பறவைகளால் வந்து நிரம்பி வழி வழிகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த பறவை ஆர்வலர்களுக்கு வந்து ஒரு சிறந்த நேரமாகவும் இது காணப்படுகிறது. ஏப்ரல் முதல் செப்டம்பர் வரையிலான பருவமழை காலத்தில் வந்து பூங்கா திறந்திருக்கும். ஆனால் வந்து பார்வையாளர்கள் அதிக மழை மற்றும் அதால் வந்து கூடுதலாக வந்து மக்கள் வந்து போகிறது வந்து குறைவு.
இன்றைய தினம் வந்து நாங்கள் கிறிஸ்டினூடாக சுண்டிக்குளம் தேசிய பூங்கா பற்றி பார்த்திருந்தோம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.